அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிஷோர்ஜி. AV CHALAM தாந்திரிக பரிகார மையம் என்ற அமைப்பின் மூலம் உங்களிடம் உரையாடுவதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் பார்க்க போகிற தலைப்பு, உடனடியாக பலன் தரக்கூடிய 10 பரிகாரங்கள். காரியத்தடை நீங்க ஒரு முக்கியமான விஷயமாக, நீங்கள் வெளியில் செல்லும் பொழுது உங்கள் வீட்டிற்கு அருகில் உள்ள விநாயகர் கோவிலுக்கு சென்று தேங்காய் சிதறுகாய் விட்டு செல்ல அந்த காரியம் தடையில்லாமல் நடக்கும். பசுவிற்கு வாழைப்பழம் தருவதும் நீங்கள் துவங்கும் காரியம் வெற்றியடைய உதவும். திருமணம் நடக்க உகந்த நாட்களாக ஜோதிட நூல்களில் சொல்லக்கூடிய கிழமைகள் திங்கள், புதன், வியாழன். இந்த நாட்களில் திருமணம் செய்ய உகந்த நாட்கள். பெண்கள் வீட்டிலும் வெளியிலும் தலைவிரி கோலமாக செல்லக்கூடாது. மூக்குத்தி, வளையல், மெட்டி இவைகள் எப்பொழுதும் அணிந்து கொண்டே இருக்க வேண்டும். அதாவது தங்கம் மகாலட்சுமி அம்சம். அந்த தங்கத்தை இடுப்புக்கு கீழே அணியக்கூடாது. சில பேர் கொலுசு, தங்க கொலுசு அணிஞ்சிருப்பாங்க. அது தவறான செயல். வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிரனை வழிபாடு செய்ய செல்வ வளம் பெருகும். நவ கிரகத்தில் உள்ள சுக்கிரனுக்கு 2 அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். மூங்கில் செடியை வீட்டில் வளர்ப்பதால், அதாவது அந்த மூங்கில் செடி எப்படி வளருதோ வளர்ச்சிக்கேற்ப வீட்டில் செல்வமும் சந்தோஷமும் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. இது நம்பிக்கை மட்டும் இல்லைங்க, இது நிறைய பேர் உணர்ந்தும் இருக்காங்க. அதனால் வீட்டில் மூங்கில் செடி வளர்ப்பது சிறப்பு. அடுத்தது, துளசி செடியை வீட்டில் வளர்த்தால் அன்பு, செல்வம், அதிர்ஷ்டம் இவை அதிகரிக்கும். அதாவது துளசினா கருந்துளசியை வச்சு வழிபாடு செய்யும் பொழுது தான் இன்னும் சிறப்பு. தினமும் கருந்துளசிக்கு விளக்கு ஏற்றி 3 முறை வலம் வந்து வழிபாடு செய்ய வீட்டின் அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். தீய சக்திகள் வீட்டுக்குள்ளே வராது. மனக்குழப்பம் தீர்க்கும் வழிபாடு, அதாவது கோவில், நதிக்கரை, பசுமடம், மகான்களின் ஜீவ சமாதி இந்த இடங்களில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் மனக்குழப்பங்கள் நீங்கும், தரித்திரம் விலகும். இரவு நேரத்தில் தயிருடன் உணவு சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டால் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் அவர் வறுமைக்குள் விழுந்து விடுவார்.
அஸ்வமேத யாகம் செய்வதற்குண்டான பலன் நமக்கு கிடைக்க ஒரு சிறிய வழிபாட்டு முறை. அதாவது ஏழையாக இருப்பவர்களுக்கு தானம் கொடுத்தால் அஸ்வமேத யாகம் செய்வதற்குண்டான பலன் கிடைக்கும். பூஜை நடக்காமல் இருக்கும் கோவில்களில் பூஜை நடக்க உதவி செய்வது, அனாதை பிணங்களுக்கு தகனம் செய்ய உதவுவது, இது போன்ற செய்து வந்தால் அஸ்வமேத யாகம் செய்த பலன் நமக்கு கிடைக்கும். தொழில் தடை, கணவன் மனைவி கருத்து வேறுபாடு விலக, வாழ்வில் நலம் பெற, வெளிநாட்டு வேலை முயற்சி வெற்றி பெற, இது போன்ற நல்ல காரியங்கள் நடக்க பௌர்ணமி அன்று நடைபெறும் சத்யநாராயண பூஜையில் கலந்து கொள்வது மேற்கூறிய பலன்கள் நமக்கு கிடைக்கும். இது குறைந்தபட்சம் 7 பௌர்ணமியாவது இந்த சத்யநாராயண பூஜையில் கலந்து கொள்ள வேண்டும். மேலும் விவரங்களுக்கு கிஷோர்ஜி, அம்பத்தூர், சென்னை 53. உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தாந்திரிக பரிகாரங்கள் எந்திரங்கள் மூலம் உடனடி தீர்வு காண நேரில் சந்திக்க முன்பதிவு அவசியம். தொலைபேசி எண்கள் 9566654582. வாழ்க வளமுடன். சிவாய நம.